Welcome to my channel. Hi பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ணுவோம். இது என்னென்னா முத்தப்பான்னு பேர். இது வந்து கூத்தாநல்லூரில் ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி அதை நம்மளோட கிச்சனில் அதை பண்ணுவோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். அப்புறம் நான் இன்றைக்கி எல்லாம் மட்டனில் பண்ணலாம், சிக்கனில் பண்ணலாம். நான் சிக்கன் எடுத்து இப்படி கைமா கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். முதல்ல இதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம், அப்புறம் மாவு கலக்கிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டேன். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போது இந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், இந்த அளவுக்கு. கரம் மசாலா, கொஞ்சம் சோம்புத்தூள் மசாலா போட்டுக்கலாம். அடுத்து உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இப்போது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப ட்ரையாகவும் வேண்டாம், ரொம்ப கிரேவியாகவும் வேண்டாம், நார்மலாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த முத்தப்பாக்கு உள்ளே வச்சு ஸ்டப்பிங் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது தேவையான உப்பு ஊற்றிக்கிறேன், போதும். இப்போ இது நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு கொட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் என்னெல்லாம் போடணுங்கிறது பார்த்துடலாம். இப்போ இந்த முத்தப்பாக்கு நம்ம மாவு கலக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு கொட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, உங்கள் தேவைக்கு எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, அடுத்து கொஞ்சம் சோம்புத்தூள், அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், முட்டை போட்டுக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த மாவில் வந்து கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் கரைக்கணும். சுட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு கரைச்சிக்கிட்டோம். இந்த இந்த மாவை மிக்சி ஜாரில் ஊற்றி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவு கலக்கின பாத்திரத்துலேயே இந்த மாவு கொட்டிக்கலாம். ஒரு கட்டி இல்லாமல் நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்மளோட சிக்கன் கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப ட்ரை இல்லாமல் ரொம்ப கிரேவி இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணிடுங்க. இப்போது இதை இறக்கி வச்சிடலாம், எடுத்து வச்சிடலாம். நம்ம முத்தப்பா செய்கிறதுக்கு முதல்ல ஜாலர் சுற்றிக்கலாம். மாவு இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ஜாலர் கோவலை இதுதான், இதுதான் ஜாலர் கோவலை, இப்படி தான் இருக்கும். நான் வந்து இது நாகூரில் வாங்கினேன். நாகூருக்கு ஒரு டைம் போயிருக்கும்போது அங்கே வாங்கினது. இப்போ அதுக்கு தவாவை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த கோவலையில் மாவு ஊற்றிக்கணும். மாவு ஊற்றிட்டு இப்படி நீங்கள் கையில் ஒரு ப டம்ளரோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஜாலர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் தான் ஜாலரு. இது சுற்றி எடுத்தால் அதுக்கப்புறம் தான் நம்ம முத்தப்பா செய்யணும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சுற்றிக்கலாம்.
ஸ்டஃபிங்க்கு ஒரு முட்டையை எடுத்து நம்ம நல்லா அடித்து வச்சுக்கலாம். ஒரு முட்டையை எடுத்து ஒரு பவுலில் போட்டு நல்லா கரண்டி வச்சு கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம ஜாலரு இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பிளேட் வச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு எண்ணெய் வச்சு இதில் நம்மளோட சிக்கன் கைமா இந்த மாதிரி நடுவில் வச்சு கொஞ்சமாக வச்சு இதை வந்து மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து நம்ம இந்த முட்டையை வச்சு ஸ்டப் பண்ணிடலாம். திருப்பி இந்த மாதிரி இந்த முட்டை ஸ்டப்பிங் பத்தலைனா கூட நீங்கள் இன்னொரு முட்டை கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய், ஆயில் போடாதீங்க, நெய் போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஜாலரை இதில் போட்டு எடுத்துட வேண்டியதான். நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், நம்மளோட முத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. இந்த ச இந்த டிஷ்ஷு வந்துங்க கூத்தாநல்லூர், தஞ்சாவூர், அத்திக்கடை இந்த ஏரியாவிலலாம் புது பொண்ணு புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளைக்கு இந்த டிஃபன் இல்லாமல் விருந்து வைக்க முடியாது. இது ஒரு குறையாக வரும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இது, ஆனாலும் செமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்கப்பா சாப்பிட்லாம். Thank you.